மெய்யன்பர்களே வணக்கம். முழுமையான சிவா அனுபவம் பெற்ற அருளாளர் நம் Manickavasakar. அப்படி இருந்தும் ஏன் திருவாசகம் முழுதும் தன் புலம்பலை சொல்லிச் சொல்லி துடிக்கின்றார்? எதையோ பறிகொடுத்து விட்டார். எதை பறிகொடுத்தார் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். இறைவனே கூப்பிட்டும் அவரோடு செல்ல அவர் துணியவில்லை. இறைவன் அவர் தொடர்பிலே இருக்கின்றான், கேட்டதை கொடுப்பான். இருப்பினும் அவர் புலம்பி புலம்பி பழகியதால் என்னவோ, தாய்ப்பசு கன்றின் மீது கொண்ட அன்பு எனக்கு நீ தர வேண்டும், உன் திருவடி தாமரைகளை நான் எப்பொழுதும் மனமுருகி கசிந்து உருகிக் கொண்டே இருக்க வேண்டும், அந்த உணர்வை மட்டும் தா என்கிறார். மற்றபடி ஊர் பேர் உறவினர் சுற்றத்தார்கள் என எனக்கு எவரும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்கிறார். திருப்புலம்பல் என்னும் பதிகத்தில் சொல்கிறார், சடையானே, தழல் ஆடி, சூளப்படையானே, பரம் சோதி, பசுபதி, வெள்ளை விடையானே என்றெல்லாம் அவனை அழைத்துவிட்டு இறுதியாக கேட்கின்றார், ஐயா சிவபெருமானே, என் தேவை என்ன தெரியுமா? உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா, உன் குறை கடற்கே கற்றாவின் மனம்போல கசிந்துருக வேண்டுவனே என்று பாடுகிறார். தாய்ப்பசு இறைவன், நாமெல்லாம் அவன் கன்றுகள் என்று கொண்டால் நம்மீது கசிந்து கன்றுக்கு பால் சுரப்பதை போல கருணை செய்ய வேண்டும் இறைவன். அவன் தாமரை திருவடிகளையே நினைந்து உருக வேண்டும் என்பதாக Manickavasakar வேண்டுகிறார். ஆக தனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்று Manickavasakar இந்த பதிகத்தில் நமக்கு மிக தெளிவாக சொல்லிவிட்டார். என் அன்பர்களே, அந்த பதிகத்தை மீண்டும் ஒருமுறை அனுபவம் செய்வோம் வாருங்கள். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா, உன் குறை கடற்கே கற்றாவின் மனம்போல கசிந்து உருக வேண்டுவனே சொல்லி இந்தளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.